நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று Dr.Kandharaj அவர்களை சந்தித்து கொண்டிருக்கிறோம். வணக்கம் சார். சார், ஜம்மு காஷ்மீரில் வந்து பஹல்காம் அப்படிங்கிற ஒரு சுற்றுலா தளத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்குதல், தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்கு. இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. நாடு முழுவதுமே ஒரு மிகப்பெரிய ஒரு பதட்டத்தை உருவாக்கியிருக்கு இந்த தாக்குதல். எப்படி பார்க்குறீங்க சார் இந்த இதை?
தாக்குதல்னு எந்த தாக்குதலாக இருந்தாலும் அது கண்டிக்கத்தக்கது.
ம்.
அதிலும் சுற்றுலா பயணிகளை கொல்றாங்கன்னாங்கன்னா அவங்க தீவிரவாதிகளாக இருக்க மாட்டாங்க, கூலிப்படையினராக தான் இருப்பாங்க.
ம்.
தீவிரவாதி லட்சியத்தோடு போராடுவோம்.
ம். ம்.
இது பார்த்தா ஏதோ ஒரு கலவரத்தை உண்டாக்கணுங்கிறதுக்காக செ ஏற்படுத்தப்பட்ட ஒரு செயற்கை செயலாக தான் தெரியுது. காஷ்மீரில் ஒரு அமைதி இல்லை அப்படிங்கிற மாதிரி காட்டுறதுக்காக பண்ண ஒரு இது மாதிரி தான் தெரியுது. இதன் பின்னணியில் யார் இருந்தாலும்
ம்.
அவர்கள் அயோக்கியர்கள், மனிதகுல விரோதிகள், அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும்.
ம். ம். ம்.
இதை வச்சுக்கிட்டு ஆதாயம் தேடுறவன் அவனை விட அயோக்கியன், அதைத்தான் நான் சொல்லுவேன்.
ம். ம். இது புதிய ஒரு தீவிரவாத குழு அப்படின்னு சொல்கிறாங்க, டிஆர்எஃப்ங்கிற ஒரு தீவிரவாத குழுன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், இந்த அந்த ப தீவிரவாதக்காரர்கள் வந்து லட்சியவாதிகளுங்க. நான் தான் முதல்லயே சொல்லிட்டேன். அவன் ஒரு லட்சியத்துக்காக இது பண்ணுவான். அவன் ஒரு இராணுவத்தை எதிர்ப்பான், இல்லாட்டி அந்த காவல்துறையினரை எதிர்ப்பான், அரசாங்க அதிகாரிகள் அந்த பெரிய பதவியில் இருப்பவர்களை தான் எதிர்ப்பான ஒழி இந்த மாதிரி அப்பாவி மக்களை வந்து தீவிரவாதிகள் கொல்லவே மாட்டாங்க. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இந்த தேர்தல் சமயங்களில் இந்த மாதிரியான தாக்குதல்கள் நடக்கிறது நம்ம ஊரில் சகஜமாகிட்டு வருது.
ம். ஆமாம், ஏற்கனவே அப்படி.
புல்வாமா தாக்குதல், அர்ணாப் கோஸ்வாமியை வந்து ஒரு ஒரு தாக்குதல் நடக்கும் போதுங்கிறத முதல்லயே சொல்லி அது மாட்டினார், உள்ள ஜெயிலுக்கெல்லாம் போனார், ஞாபகம் இருக்குதா?
ஆமாம், அந்த சேனலில்.
அதே இடம்தான், அதே காஷ்மீரில் தான் நடக்குது. இது யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் யார்
ம். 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 ஆனால் அந்த பகுதியில் வந்து இராணுவ பாதுகாப்பு எதுவுமே இல்லை, போலீஸ்காரர்கள் கூட கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்களே சார்.
அப்படின்னா. அதான் அதான் புரியுதா? ஒரு ஒரு வல்னரபிள் ஏரியா, பாதுகாக்கப்பட வேண்டிய இடம், அங்கே இராணுவத்தினரில் யாரும் இல்லை.
ம். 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 ம்.
ஆக திட்டமிட்டு திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு இது. எதிர்பார்த்த ஒரு மத கலவரத்துக்கு வித்துடுறதுக்கு இது ஒரு சம்பவம் இருக்குது. இதை வச்சுக்கிட்டு பெருசாக இது பண்ணுவாங்க. இதை வச்சுக்கிட்டு நம்ம எதிர்பார்த்த மாதிரி தேர்தலுக்கு முன்னாடி ஒரு மத கலவரம் வரும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்தோம். அதுக்கு ஆனால் ஆரம்பத்தை இது பண்ணிட்டாங்க.
இது மத்திய அரசாங்கத்தினுடைய பாதுகாப்பு குறைபாடு, இல்லைன்னா உள்துறை அமைச்சகம் இதில் வந்து சரியாக செயல்படலை அப்படிங்கிறத எடுத்துக்கலாமா சார்? இல்லை.
அரசியல் பேசுனா அப்படி தான் பேசி ஆகணும்.
ம்.
இப்போ இதை வந்து காங்கிரஸ்காரராக இருந்தால் என்ன சொல்லியிருப்பீங்க?
ம். ம்.
இவங்களுக்கு மாத்திரம் இவ்வளோ தயங்கி யோசிச்சு பயந்து நடுங்கி கேட்குறீங்க. புல்வாமா தாக்குதலில் இங்கே என்ன ஆச்சுங்க? தாக்குதல் நடந்த உடனே நம்மெல்லாம் பொங்கி எந்திரிச்சோம். ஒரு வாரம் கழித்து பார்த்தாக்கா அவர் பேசின டேப் பூரா அர்ணாப் கோஸ்வாமி ஏற்கனவே பேசின டேப்பெல்லாம் வெளியாச்சு. வெளியான அப்புறம் அவரை கைது பண்ண போகும்போது வீட்டுக்குள்ளார வந்து நான் தொலைச்சி போடுவேன் அந்த ஆள் மிரட்டினான். ஞாபகம் இருக்குல்ல, டிவியில் காட்டினான்.
ம், ம், ம். ஆமாம்
உள்ள போலீ காவல்துறை அதிக இது பண்ண முடியல, அந்த அளவுக்கு பாஜகவுடைய செல்வாக்கு அவருக்கு இருந்தது. அப்புறம் விஷயமே வெளியில் வந்தது. சில பல நன்மைகளுக்காக, சில பல பாஜகவுடைய நன்மைக்காக நடக்க நடத்தப்பட்ட ஒரு நாடகம்னு தெரிஞ்சுது. இதுக்கே நீங்கள் விசாரித்து பார்த்தீங்கன்னா தீவிரவாதிகள் வந்து போ அதிகாரத்தில் இருக்கவங்கள தான் அழிப்பாங்களே ஒழிய இது மாதிரி பொதுமக்களை கொல்லவே மாட்டாங்க. ஆக இது தீவிரவாத தாக்குதல் அல்ல. தீவிரவாதிகள்ங்கிற பேரில் ஒரு ரவுடி கூட்டம் வந்து இதை பண்ணிட்டு போயிருக்குது. இது எதுக்காக பண்ணாங்கங்கிறது போக போக தெரியும்.
சார். இப்போ நம்ம கிராமங்கள்ல நமக்கு பார்த்தா தெரியும், ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய புலனாய்வு, சிஐடி இவங்க எல்லாமே தகவல் கொடுத்துருவாங்க. ஊர்லேயே நடக்கக்கூடிய நடக்க போகக்கூடிய பிரச்சனையை வந்து தடுத்து நிறுத்துவாங்க. அது நம்ம தமிழக அளவில் கூட நம்ம கிராமங்களில் பார்க்க முடியுது. அப்போ இப்படி உள்ளால புகுந்து இந்த அளவுக்கு தங்கி இருந்து தாக்குதல் நடத்தியிருக்கேன்னா இது திடீர் தாக்குதல் இல்லையே, இதனுடைய பின்னணி ரொம்ப அபாயகரமானதாக இருக்கு.
நம்ம பல்வேறு வகையில் நம்ம சிந்திக்கலாங்க. புல்வா புல்வாமா தாக்குதலை வச்சு பார்த்தீங்கன்னாக்கா இதை பற்றி பல விளக்கங்கள் கிடைக்கும்.
ம் ம்
போகலாம், எல்லா எந்த வகையான குற்றச்சாட்டை வேணாலும் வைக்கலாம். எப்படி இருந்தாலும் அமித்ஷா தானே இதுக்கு பொறுப்பெடுத்துக்கணும். அவங்க ஆட்சி தானே அங்கே நடக்குது, பா பாஜக ஆட்சி தானே நடக்குது, அவங்க தான் சொல்லணும். எதிர்கட்சி தலைவர்கள் பழி போட முடியாது. மஃப்தி முகமது சயீது எல்லாத்தையும் ஜெயிலில் தள்ளி இருக்கீங்க, வீட்டு காவலில் வச்சுருக்கீங்க. அப்போ யார் பண்ணியிருக்க முடியும்? உங்கள் நீங்கள் தான் அங்கே ஃப்ரீயாக இருக்கிறவங்க, நீங்கள் தான் பொறுப்பெடுத்துக்கணும்.
இது வந்து புலனாய்வுத்துறையினுடைய தோல்வி, உள்துறை அமைச்சர் வந்து பதவியை ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் சொல்லியிருக்கிறாரு. சீமானுமே அதை வலியுறுத்தி இருக்கிறாரு. இது வந்து பிஜேபி அரசாங்கத்தினுடைய தோல்வி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
அது கரெக்டு தான், அதில் என்ன தப்பு?
ம்
மா மா ஒரு பொதுஜனம், இந்தியா இந்த நாட்டுடைய பொதுஜனங்கிற என்னுடைய இது உணர்வும் அதுதான்.
ம் ம்
இது அமித்ஷாவினுடைய தனிப்பட்ட தோல்வின்னு நான் சொல்லுவேன். அவங்க ஆட்சி தானே அங்கே நடக்குது. அவங்க ஆட்சி காஷ்மீர் அமைதியாகி விட்டதுன்னு சொல்லி கிளைம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம்
இப்போ என்னாச்சு? ஒரே நிமிஷத்தில் காலி போச்சு இல்லை. அமைதிங்கிற பேரில் இப்போ அங்கே உள்ள இது வெளியில் வந்த இது இதாக இருக்குது. இதுக்கு முன்னாடி எத்தனை உள்ள ஊர் செய்தியே வெளியே வராமல் எத்தனை தீவிரவாத தாக்குதல் நடந்ததுன்னு யாருக்கு தெரியும்?
ஆமாம். அந்த
ஆக அமித்ஷா சொன்ன மாதிரி காஷ்மீர் அமைதியான பிரதேசமாக இல்லை. இவ்வளோ நாள் அவங்க சொன்னது பொய். ஒரு பிரதம மந்திரியே வந்து ஓ ஓடியாடுறாரு, திரும்பி ஓடியாடுறாருன்னா என்ன அர்த்தம்? ஏதோ பெரிய தப்பு நடந்திருக்குன்னு தெரியுது. ஆக அவங்க கை மீறி போயிருக்குது. அவங்க ஆட்சி நடக்கிற ஊரில் இப்போ ஏற்பட்ட தீவிரவாத தாக்குதல் நடந்திருக்குது. அதுக்கு மோடி, அமித்ஷா எல்லாம் ப பொறுப்பெடுத்துக்கிட்டு சொல்லணும். ஏன்னா எதிர்கட்சி தலைவர்கள் அத்தனை பேருக்கு வீட்டு காவலில் வச்சுருக்கீங்க, அவங்க மேலே நீங்கள் எந்த பழியும் சொல்ல முடியாது. இவங்க தான் பொறுப்பெடுத்துக்கணும்.
இல்லை, இது இந்த நடக்கக்கூடிய சூழல் பார்த்தீங்கன்னா, அமெரிக்க துணை அதிபர் இங்கே இருக்கிறாரு, மோடி அவர்கள் வந்து சவுதி அரேபியா போயிருக்கிறாரு. இந்த சூழலை எப்படி பார்க்குறீங்க சார்?
அதெல்லாம் அலிபி கிரியேட் பண்ணுறது என்ன பெரிய விஷயமா?
ம் ம்
இப்போ நூறு மாடி கட்டடம் அமெரிக்காவில் அந்த ட்வின் டவர்ஸ் இதாகும் போது புஷ் வந்து வாஷிங்டனில் இல்லை, ஃப்ளாரிடாவில் இருக்கார்.
ம் ஆ ம் ம்
அங்கேருந்து அவர் மேலே த சந்தேகம் வருது.
ம்
எத்தனை மணிக்கு அந்த கட்டடங்கள் இடிக்கப்படுது? காலையில் எட்டு மணிக்கு.
ம்
பத்து மணிக்கு தான் அங்கே வேலையே ஆரம்பிக்கும். மக்கள் நடமாட்டம் பத்து மணிக்கு மேலே தான் ஆரம்பிக்கும்.
ம் ம்
மக்கள் நடமாட்டம் இல்லாத நேரம் பார்த்து பாதுகாப்பான டைமில் ரெண்டு டவரையும் இடிச்சாச்சு.
ம் ம்
அப்புறம் வந்து பென்டகன், அமெரிக்க இராணுவ தலைமையகத்தில், தலைமையகம் வேலை பார்க்குற இடத்துல அந்த பிளேன் உழுவுல, புதுசாக கட்டிக்கிற இடத்துல போய் உழுது.
ம் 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 ம்
பயமுறுத்தலை பயமுறுத்தியாச்சு, சேதங்களை எல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. அதை உடனே வந்து இது தீவிரவாத தாக்குதல் அது இதெல்லாம் கதையை சொல்லி ஈராக் மேலே படை எடுக்கிறதுக்கு புஷ் அதை பயன்படுத்தினார்.
ம்
அது மாதிரி தான் இது. இன்றைக்கி மோடி ஊரில் இருந்திருந்தா ஊரில் இல்லாத நேரத்தில் நடந்துருக்குது. வெளிநாட்டுக்கு போனபோது நாட்டுக்கு பாதுகாப்பு இல்லை. ஆக மோடி ஊரில் இல்லைன்னு நாட்டுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறது இதில் ப்ரூவ் ஆயிருக்கு. அவர் பக்கத்து ஊருக்கு போனார்னாக்கா நாட்டுக்கு பாதுகாப்பு இல்லை, அமித்ஷாவால் பாதுகாக்க முடியலைங்கிறது ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம இதை
ம் எல்லாத்தையுமே நம்ம இப்படி அரசியல் லிங்க் பண்ண முடியுமா சார்?
இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம என்ன பண்ண முடியும்? புல்வாமா தாக்குதலை வச்சு பார்க்கும்போது இது அரசியலாக தான் பார்க்க வேண்டியிருக்குது. திருப்பி திருப்பி சொல்கிறாங்க, தீவிரவாதிகள் வந்து என்றைக்குமே பொதுமக்கள்கிட்ட சண்டைக்கு வர மாட்டாங்க. இப்போ ஹமாஸ் இதெல்லாம் நடக்குது, அவங்க பொதுமக்களுக்கு போய் அவங்க தொந்தரவு பண்ணுறதில்ல. அவங்க இது போடுறதெல்லாம் இவங்களுடைய இராணுவ சம்மந்தப்பட்ட இடங்கள்ல தான் அவங்க அடிக்கிறதெல்லாம் நடக்கும்.
தாக்குதல் நடத்துறது.
தீவிரவாதி என்றைக்குமே இல்லை. இவங்க இப்போ வந்து போடோ தீவிரவாதிகள் இருக்காங்க அசாமில். அவங்க திருப்பி திரும்பி அவங்க வந்து இது பண்ணுறது இந்திய இராணுவத்தோடு தான் அவங்க மோதுவாங்க. பொதுமக்களுக்கு அவங்க எந்த பாதிப்பும் கொடுக்கல. நான் அங்கே இருந்திருக்கேன்.
ம்
போடோ தீவிரவாத தாக்குதல் சமயத்தில் அசாமில் நான் இருந்தேன்.
ஓ ம்
நான் தங்கியிருந்த இடத்துல தான் நான் தமிழ்நாட்டை சேர்ந்த வீர வீரர்கள் தான் பல பேர் இறந்து போனாங்க. அப்போ அதில் பல பேர் வந்து என்னோட க கெஸ்ட் ஹவுஸ் என்னோட தங்கியிருந்தாங்க.
சரி சார்.
நான் அரசு காரியமாக போயிருந்தேன்.
சரி.
தீவிரவாதிகள் வந்து எப்பவும் லட்சியவாதிகளுங்க. அவங்க லட்சியத்துக்கு தான் போராடுவாங்க. இது மாதிரி கூலி வாங்கிட்டு வேலை செய்ய மாட்டாங்க. அப்பாவி சுற்றுலாத்துறை மக்களை வந்து கொல்றதுல எந்த தீவிரவாதியாவது எதை எந்த எந்த மகிழ்ச்சி அடைவான் அவன்?
ஏற்றுக்கொள்ள முடியாது.
கேவலமான அல்ப பிறவி கோழை அவன் தான் செய்வான்.
அதனால் இது சுற்றுலா பயணிகளை தாக்குனதன் மூலமாக இது வந்து ஒரு தீவிரவாத தாக்குதல்ங்கிற பேரில் ஒரு திட்டமிட்ட ஒரு சதியாக தான் நான் இதை பார்க்குறேன்.
சரி சார். ம் ம்.
இது உள்துறை அமைச்சர் மோடி ஊரில் இல்லைனாக்கா அமித்ஷாவால் நாட்டினுடைய உள்ள பாதுகாப்பை அவரால் உறுதிப்படுத்த முடியல, ஆபத்தாக இருக்குதுங்கிறதுக்கு மோடி இது அமித்ஷாவால் கையால் ஆகலைங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்.
சார், இப்போ இந்தியாவில் வந்து தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம் இப்படி பல மாநிலங்களில் தொடர்ந்து எலெக்ஷன் இருக்குது, அசம்பிளி எலெக்ஷன் இருக்குது. இந்த பிரச்சனை இப்போ இருக்கக்கூடிய, இப்போ ந நடந்திருக்கக்கூடிய தீவிரவாத தாக்குதல் இதனுடைய விளைவுகளை ஏற்படுத்துமா? இந்த எலெக்ஷன்களில் விளைவுகளை ஏற்படுத்தும்.
நான் எத்தனை தடவை சொல்லிடுறேன், நீங்கள் எடுத்து பாருங்களேன்.
ம்.
தேர்தலுக்கு முன்னாடி ஒரு மத கலவரம் ஒன்று வரும்னு சொன்னேன், அதுக்கான ஆரம்பம் வக்ஃபு சட்டத்தை கொண்டு வந்தாங்க.
ம் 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 ம்
அதனால் முஸ்லீம்களுக்கு கோபம் வந்தது, அதனால் முஸ்லீம்கள் வந்து இந்துக்களை அடித்தாங்கங்கிறது அவங்க கிரியேட் பண்ண போகிற கா காட்சி.
ம் ம்.
அதுக்கு இது இந்த தாக்குதல் தமிழ்நாட்டில் திருப்பரங்குன்றத்தை ட்ரை பண்ணாங்க, சரி வரல, சரி இப்போ அங்கே போயிருக்காங்க, அங்கே போயிருக்காங்க.
ஆ ஆ ஓகே ஓகே. சரி சார். ம் ம். இல்லை, இப்போ ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் ஒருத்தர் வந்து பேசியிருக்கார், பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அவர் பேர் கூட பக்ஷி, அவருடைய பேர். அவர் சொல்கிறாரு, கழிஞ்ச மூணு வருஷமாக இராணுவத்துக்கு ஆள் எடுக்கலை அப்படிங்கிறத சொல்கிறாரு. அது மாதிரி ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம் வீரர்களை வந்து திருப்பி அனுப்பியிருக்கிறாங்க இராணுவத்திலேருந்து அப்படிங்கிறத அவர் குற்றம் சாட்டுறாரு. அந்த இராணுவ இது சரியில்லை அப்படிங்கிறது.
ராகுல் காந்தி பேசினார், அதை இராணுவத்துக்கு ஆளே எடுக்கலை, இராணுவத்தை பலப்படுத்தவே இல்லை, இராணுவத்துக்கு தேவையான எதுவுமே செய்யலைங்கிறது தானே.
ம் ம் ம்
பத்து வருஷத்தில் என்னங்க அவங்க பண்ணியிருக்காங்க?
ம் ம்.
நாட்டு நாட்டினுடைய சொத்துக்களை எல்லாம் அம்பானிக்கு விற்றது, அதானிக்கு விற்றதை தவிர அவங்களுடைய சாதனை என்ன இருக்குது? ரெண்டே ரெண்டு சாதனை தான் அவங்க திருப்பி திருப்பி சொல்ல முடியும். ராமர் கோயில் கட்டியிருக்காங்க, இப்போ பட்டேலுக்கு செலவு வச்சதை தவிர வேறு என்ன அந்த ஆட்சி பத்து வருஷமாக என்ன செஞ்சுருக்குது சொல்லுங்க பாருங்க. இருந்ததெல்லாம் ஒழிச்சு கட்டினதை தவிர ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு செயல் ஏதாவது இந்த பாஜக அரசு செஞ்சுருக்குதா? அவங்களால பாதிக்கப்படாத இனமே கிடையாது, மக்களே கிடையாது. ஆதிவாசிகளாகட்டும், பட்டியலினத்தாகட்டும், மே மேற்குடிகளாகட்டும், யாராகட்டும், படிக்கிறவங்க ஆகட்டும், ப ப வேலைக்கு போகிறவங்கட்டும், யார் யாரையாவது அவங்க நிம்மதியாக இருக்க விட்டுருக்காங்களா பாருங்க. இந்த நாட்டில் சந்தோஷமாக இருக்கிறது நாலு பேர், மோடி, அமித்ஷா, அம்பானி, அதானி, நாலு பேர் தான், வேறு யாரும் இல்லை.
ஏற்கனவே வந்து இந்தியாவினுடைய சூழல் வந்து மோசமாக இருக்குது சார். இங்கே பிரிவினைவாதம் பெரிய அளவில் நடந்துட்டுருக்கு. இஸ்லாமியர்களுக்கு எதிரான தாக்குதல், சிறுபான்மையினருக்கான எதிரான தாக்குதல்லாம் நடந்துட்டுருக்கு. இது ஒரு மிகப்பெரிய பதட்டத்தை உருவாக்காதா?
அந்த பதட்டத்தை உருவாக்கி தாங்க இந்த தேர்தலில் அவங்க நடத்த போகிறாங்க. அதுக்காக தானே இவ்வளவு இது ஏற்பாடுகளுமே.
ம் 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 ம்
இதனால் வந்து இந்துக்கள்லாம் கோவிச்சுக்கிட்டு முஸ்லீம்களுக்கு எகேன்ஸ்டாக ஓ ஓட்டு போட்டதுனால தான் திராவிட இயக்கங்கள்லாம் தோற்று போச்சு அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தானே இவ்வளவு நடக்குது. இதுக்கு என்ன காரணம்னா நீதிமன்ற தீர்ப்புகள்லாம் இப்போ வர வர அவங்களுக்கு பாஜகவுக்கு எதிர்ப்பாக போகுது.
எதிராக இருக்கும். ம்.
அதனால் நாளைக்கு எதாவது ஒன்று கிடக்க ஒன்றாச்சுன்னா நம்ம என்னடா பண்ணுவோங்கிற காரணத்துக்காகத்தான் காரணங்கள் இப்போ உருவாக்கிக்கிட்டு வர்றாங்க உருவாக்கிக்கிட்டு வர்றாங்க.
ஓ! புரியுது. ம், ம், ம்.
ஏன்னா இன்றைக்கி பல தீர்ப்புகள் வந்து அவங்களுக்கு பெரிய அடி பெரிய அடி.
ம்.
வக்ஃபு வக்ஃபு தீர்மானத்தையும் தடை போட்டாங்க.
ம். நீங்க உச்சநீதிமன்றம், நீதிமன்றம்னு சொல்லும்போது தான், இப்போ நீதிமன்றம் பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த வக்ஃபுக்கு தடை போட்டிருக்கு. அது மாதிரி வந்து தமிழகத்திலிருந்து அந்த மசோதாக்களுக்கு அனுமதி குடுத்திருக்கு. கவர்னருக்கும் சரி, ஜனாதிபதிக்கும் சரி, இது மிகப்பெரிய ஒரு பெரிய அடியாக தான் இருக்கு. ஆனா, துணை ஜனாதிபதியும் சரி, அ மத்திய அமைச்சர்களும் சரி, உச்சநீதிமன்றத்துக்கு எதிரான கடுமையான விமர்சனங்கள வச்சுட்டு இருக்கிறாங்க.
விமர்சனம் தான் வைக்க முடியும், வேற என்ன பண்ண முடியும்?
ம், ம். ம், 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 ம்.
நீ கொடுக்குற தீர்ப்பு நியாயமா அப்படின்னு கேட்டுட்டு போகலாம்.
ம், ம், ம்.
கோவலனை பார்த்து கண்ணைக்கு கோப நெடுஞ்செழியனை பார்த்து கேட்டா, மன்னவனும் நீயோ வளநாடு உன்னதோன்னு கேட்டா. செத்து போன கோவலன் போனவன் தான், அவ்வளோதான். இவ தீர்ப்பா தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. இனிமேல் நீங்கள் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. கார்த்திகா என்ன பண்ண முடியும்? மந்திரிகுமாரி படத்தில் தான் வசனம் பேசுவார், இல்லை மரண தண்டனை கொடுத்துருவாங்க. அவனுடைய காதலி போய் சொல்லுவாள், மன்னிப்பு கேட்டுக்கொள்ளேன், விடுதலை கிடைத்தார்கள், சாக போகிறேன், வாய் வீரம் பட்டி பேசிவிட்டு சாகிறேன் போம்பாங்க. அந்த வாய் வீரம் தான் இப்போ அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க.
சரி, சரி, சரி.
முடிஞ்சு போச்சு, வாய் வீரம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
அ நிசிகாந்த் துபேங்கிற ஒரு அமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. இது வந்து சரியில்ல உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு. ஓ சட்டம் இயற்றுறதுக்கு நாடாளுமன்றமும், சட்டமன்றமும் இருக்கு. அத தாண்டி ஒரு ம கூடுதல் பவர் உச்சநீதிமன்றத்துக்கு எப்படி வருது? இதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு.
கூடுதல் பவர் இல்லையா? நீங்கள் ஏற்றுனர் சட்டமன்றத்தை சட்டத்தை நிறைவேற்றுறது தான் நீதிமன்றம்.
ம், ம்.
சட்டத்தை நிறைவேற்ற உருவாக்குறவங்க வந்து சட்டமன்றம். நீங்கள் உருவாக்கின சட்டத்தை தான் அவங்க தீர்ப்பாக கொடுக்குறாங்க.
ம், ம். ம், ம், ம்.
அவங்க ஒன்றும் எக்ஸ்ட்ராவாக கொடுக்கலையே, இருக்கிற சட்டத்தை வச்சு தான் இந்த நீதியை வழங்கினாங்க.
ம், ம். ம், ம்.
என்ன பண்ண முடியும்?
இல்ல இப்படி போயிட்டு இருந்தா பாராளுமன்றத்தையும், சட்டமன்றத்தையும் இழுத்து மூட வேண்டியதுதான் அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க.
நான் திருந்த மாட்டேன், இதை இழுத்து மூடுவேங்கிற புத்தியில தான் அவங்க போகிறாங்க. ஆகா, சங்கிகள் திருந்த மாட்டாங்க.
ஓ, ஓ. ம்.
நாங்கள் நாடாளுமன்றத்தையும் நீதிமன்றத்தையும் மூட ஒழிய நாங்கள் நாங்கள் திருந்துற வழியே கிடையாது, நாங்கள் இப்படி தான் இருப்போன்றதை அவர் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறாரு.
ஆளக்கூடிய பிஜேபி அரசாங்கத்துக்கு இந்த மாதிரியான தீர்ப்புகள் பெரிய பதட்டத்த உருவாக்கி
அதனால தாங்க இந்த இப்போ இந்த இந்த தீவிரவாத தாக்குதல்லாம் அதில் வந்து தாங்க அந்த வக்ஃபு சட்டத்தை வச்சுட்டு அவங்க பெருசாக இது பண்ணலான்னு பார்த்தாங்க. வங்காளத்தை தவிர அவர் எங்கேயுமே பெரிய பிரச்சனைகள் ஏற்படலை.
ம், ம், ம்.
ஒரே கேள்வி கேட்டாங்க, திரு திருப்பதி கோயிலுக்கு அப்துல் கஃபூரை போடுவியா அறங்காவலரான்னு கேட்டாங்க. ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு லாரன்ஸை போடுவியான்னு கேட்டாங்க. அவ்வளோதான். அப்படின்னா இங்கே போடு, கோவிந்த கோவிந்தசாமி தீட்சிதரை போடு வக்ஃபு வாரியத்துக்கு, வேண்டாங்க.
ம். ம். ஆனா இஸ்லாமியர்களுடைய நன்மைக்காக தான் நாங்க இதெல்லாம் செய்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
அதான் அந்த நன்மை, அது எல்லாத்துக்கும் தெரியும். யாருடைய நன்மைங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும்.
ம், ம்.
உனக்கு பிள்ளை வரம் கொடுப்பதற்காக தான் உன்னை கற்பழிக்கிறேங்கிற மாதிரி.
பல்கலைக்கழகங்களில் வந்து துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய உரிமை வந்து முதல்வருக்கு மட்டும்தான், தமிழக முதல்வருக்கு அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லிருச்சு. ஆனால் அதை தாண்டி கவர்னர் வந்து இருபத்தஞ்சாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டு நாட்கள் வந்து துணைவேந்தர்களுடைய மாநாடை போடுறாரு ஊட்டியில். எப்படி பார்க்குறீங்க சார்?
அதில் என்ன இருக்குது? துணைவேந்தர்கள் மாநாட்டை யார் வேணாலும் போடலாம், நான் கூட போடலாமே.
இல்லை, ஆனால் யார் வேணாலும் கூட்ட முடியுமா துணைவேந்தர்களை?
ஏன் இப்போ நான் ஒரு கான்ஃபரன்ஸ் வைக்கிறேன், இந்த சேஞ்சிங் ட்ரெண்ட் இந்த மாடர்ன் டெக் இந்த சுச்சுவேஷன் ஆஃப் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இந்த எஜுகேஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லி ஒரு கான்ஃபரன்ஸ் போட்டு எல்லா துணைவேந்தர்களும் கூப்பிட்றாங்க, வர்றாங்க, அவ்வளோதான்.
ம் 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 ம்.
அது மாதிரி ஒரு கூட்டம் போடுறாரு, போயிட்டு வர வேண்டியது தானே.
இது ஏதாவது பாதிப்பை உருவாக்குமா சார் பல்கலைக்கழகங்கள்ல இப்படி கூட்டம் போடுறது?
ஒரு கூட்டத்துக்கு போகிறதுல வந்து தப்புன்னு சொல்ல முடியாது. இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் நிறையா நடக்குங்க, அதில் வந்து எல்லா வைஸ் சான்சலரும் போவாங்கங்க. அது மாதிரி ஒரு வந்து ஊட்டி கூப்பிட்ருக்காரு, வெய்ய காலத்தில் ஊட்டி கூப்பிடுறாரு.
ம் ம் ம்.
ஊட்டியும் பார்த்த மாதிரி இருக்கும், ராஜ்பவனில் போய் டீ டீ குடித்த மாதிரி இருக்கும்.
<laughs> சரி சரி.
அவருக்கு கவர்னர் வாங்குற சம்பளத்தை என்ன பண்ணுறது? அவருக்கு ஒரு வேலையும் இல்லை, வெட்டியும் இல்லை, ஒரு போ எதுவும் இல்லை, ஃபைல் கீழ் எதுவுமே இல்லை. சரி, தான் பொழுது ஓடணும், நாலு நாள் ரெண்டு நாளைக்கு வீச்சு கூட எல்லாம் உட்காந்து அரட்டை அடிச்சுக்கிட்டு இருக்கலாம்ல, பொழுது ஓடணும்ல, டீ குடிச்சிட்டு ஜாலியாக பேசிக்கிட்டு பொழுது ஓட்டுறாரு ஊட்டியில்.
தனக்கு இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய தலை குனிவுக்கு எதிராக அதை சமாளிக்கிறதுக்காக இப்படி ஒரு கூட்டம் அவர் நடத்து.
என்ன பண்ண முடியும்? இப்போ இது இப்போ நான் வந்து கூட்டம் நடத்துகிற கூட்டத்துக்கு எப்படி என்ன அதை வந்து க இவர் தான் முன்னாள் கவ கவர்னராக இருந்து வேந்தராக இருந்ததுனால செய்யாத ஒரு காரியத்தை இப்போ செய்கிறாரு. இவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து ஒரு எஜுகேஷன் பாலிசியை எப்படி மாற்றலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இதோ ஒரு க கருத்து ஒரு இதை உருவாக்குறாரு. அதையெல்லாம் கம்பைல் பண்ணி கவர்மெண்ட்டுகிட்ட கொடுக்கலாமே. யா எந்த வாலண்டரி ஏஜென்சியும் பண்ணலாமே, கவர்னர் தான் பண்ணலாம், நீங்களும் பண்ணலாம், நானும் பண்ணலாம், அவரும் பண்ணலாம், யார் வேணாலும் பண்ணலாம். இதை வந்து அரசாங்கத்துக்கு ஆக்கப்பூர்வமாக இருக்கலாம். பிளானிங் கமிஷனோ எஜுகேஷன் சிஸ்டமோ கொடுக்குற ஒரு விஷயத்தை கவர்னர் பண்ணுறாரு. ரவிங்கிறவர் பண்ணுறாரு, ஒரு கவர்னராக இருக்கார், அவ்வளோதான். அந்த ஆக்கப்பூர்வமான யோசனை இருந்தால் கவர்மெண்ட் கவர்மெண்ட் நிறைவேற்றலாமே.
இதுல முக்கிய விருந்தினராக வந்து துணை ஜனாதிபதி கலந்துக்கிட்டாரு. அவருமே உச்ச நீதிமன்றத்தை கடுமையாக எதிர்த்தவர் இந்த விஷயத்துல. அதை எப்படி எப்படி இருக்க போகுது?
அதே தாங்க இப்போ அவருக்கு துணை ஜனாதிபதிக்கு ஒரே வேலை தான். அவருக்கு அப்படி ஒரு போஸ்ட்டு நம்ம வந்து எதுக்காக வச்சுருக்கோம்னாக்கா, ஜனாதிபதியாக இருப்பவர் ஏதோ காரணத்தினால் பதவி இல்லாமல் போனால் அந்த இடத்தை நிரப்புவதற்காக தான் துணை ஜனாதிபதிங்கிற ஒரு ஸ்டாண்ட் பையாக தான் அவர் வச்சுருக்கோம்.
ம் ம். துணை ஜனாதிபதி.
அவருக்கு ஒரு அந்த அதிகாரமும் கிடையாது.
ம் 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 ம்.
ஆனால் எல்லா ஊருக்கெல்லாம் போகிறதுக்கு பிளேன் டிக்கெட்டு, இந்த மாதிரி ஹோட்டலில் ஃப்ரீயாக சாப்பிட்டுக்கலாம், சர்வர் டிப்பெல்லாம் கொடுக்க வேணாம், இந்த மாதிரி பல வகையான சலுகைகள்லாம் அவங்களுக்கு உண்டு. நான் கேன்டீன்லேருந்து சாப்பாடு வாங்கிக்கலாம், பார்லிமெண்ட் கேன்டீனில். இதெல்லாம் அவங்களுக்கு பரோட்டா, இது உருளைக்கிழங்கு இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். இதெல்லாம் அவங்களுக்கு இருக்குது. அந்த அதை தவிர துணை ஜனாதிபதி ராஜ்யசபா கூட்டம் நடக்கும்போது சபாநாயகராக உட்காந்து கூட்டத்தை நடத்தலாம்.
முதல் முறையாக அவர் வர்றாரு. ஊட்டி ராஜ்பவன் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம், அங்கே என்னென்ன வசதி இருக்குது, ஊட்டியை சுற்றி பார்க்கலாம். அப்புறம் அந்த பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் ஒரு போஸ்ட் இருக்குது, அவருக்கு இப்போ தெரிய வரும், அவங்க என்ன பண்ணுறாங்கங்கிறத அவர் தெரிஞ்சுக்கலாம். ஒரு வா வாய்ப்பு தானே. பல்கலைக்கழகம்னா என்ன பண்ணும், அதில் துணைவேந்தராக இருக்கவங்களுக்கு என்னென்ன அதிகாரங்கிறதெல்லாம் அவர் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு தானே.
ம். ஆனா அந்த அதிகாரத்தை வச்சு எதுவுமே செய்ய முடியாது.
வேறு பொழுது ஒன்றும் இல்லை, என்னதாங்க பண்ணுவார் பாவம். டெல்லியை உட்காந்துட்டு எவ்வளோ நேரம் தான் ஜந்தர் மந்தரையும் சாந்தினி சவுக்கில் போய் எல்லாத்தையும் குடிச்சுட்டு எவ்வளோ நாள் தான் இருக்குது, இவர் போய் பா பார்த்துட்டு வர்றது தான்.
மிக்க நன்றி.